கனிந்த வாழ்வு.
இன்றைய நிகழ்ச்சியில் முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, ரொம்பவும் முக்கியமான சில மூன்று விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஒன்று வந்து முதியவர்களுக்கு ஏற்படக்கூடிய மூச்சு இரைப்பு, மூச்சு வாங்குற ஒரு படிக்கட்டு ஏறிட்டு வராங்க, உடனே அவங்கள நீங்கள் பேச சொன்னீங்கன்னா பேச முடியாது. ஸோ அந்த மூச்சு வாங்குறது, அதுக்கு என்னென்ன பயிற்சிகள் பண்ணலாம். அடுத்தது பிரத்யேகமாக பெண்களுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய பிரச்சனையான திடீர்னு தும்மும்போது சிரிக்கும் போதெல்லாம் சிறுநீர் வந்து கசிவுது இல்லையா, அதுக்கு வந்து என்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம். அடுத்தது கையில் வந்து ஒரு நடுக்கம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து என்னென்ன மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். முதலாவதாக வந்து நம்ம இந்த மூச்சு பயிற்சி, இந்த கோவிட் வந்ததுக்கு அப்புறமா, கொரோனா வந்ததுக்கு அப்புறமா தான் நமக்கு வந்து நுரையீரல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு ஆர்கன் நம்மளோட உடம்புல. அண்ட் மூச்சு இழுத்து விடுறதுக்கான தசைகள் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ நமக்கு வந்து நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமானதுங்கிறத நம்ம எல்லாருமே உணர்ந்திருப்போம். ஒன் ஒரு மினிட்டுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் தான் இந்த மூச்சை உள்ளே வாங்கி வெளியே விடுறது வந்து இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு வாட்டி மூச்சை இழுத்து ஒரு வாட்டி வெளியே விடுறது வந்து ஒன்று. அந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் அறுபது செகண்டில் பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுடைய நுரையீரலும் நம்மளுடைய மூச்சுக்கு உபயோகப்படுற தசைகளும் ரொம்ப வலுவாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ இதை சின்ன சின்ன பயிற்சிகள் என்னென்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம். கடைகளில் பார்த்தீங்கன்னா ஸ்பைரோமீட்டர்னு ஒன்று கிடைக்கும். அதில் வந்து என்னென்னா ஒரு டியூப் மாதிரி இருக்கும், சின்னதாக மூணு பந்துகள் இருக்கும், பால்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து அதை வாயில் வச்சு அந்த டியூபோடைய ஒரு முனையை வாயில் வச்சு நீங்கள் காற்றை நல்லா, இப்போ நம்ம ஸ்ட்ராவில் வந்து இப்போ இளநீ ஜூஸ் எல்லாம் குடிக்கும்போது மூச்சை இழுப்போம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஒரு பால் வந்து மேலே போகும். ஆரம்பத்தில் ஆக்சுவலி மூணுமே வந்து போகணும். முதல்ல வந்து ஒரு ஒருத்தருடைய கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து நல்ல ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்காங்க, ரொம்ப சின்னவங்களாக இருக்காங்கன்னா ஒரே இழுப்பில் அவங்களுக்கு மூணு பாலும் சேர்ந்து போயிடும். நம்மளுடைய நுரையீரலுடைய காற்று எவ்வளோ தூரம் உட்கொள்கிற அந்த கெப்பாசிட்டி எவ்வளோ இருக்குது, நம்மளுடைய தசைகளெல்லாம் எவ்வளோ வலுவாக இருக்குன்றதை பொறுத்து தான் ஒரு பால் போகுதா, ரெண்டு பால் போகுதா, மூணு பால் போகுதாங்கிறது. ஸோ நம்ம அந்த மாதிரி பயிற்சிகள் பண்ணலாம். அதையே கவுத்து வச்சு நீங்கள் ஊதணும், நேராக வச்சு இழுக்கணும், கவுத்து வச்சு ஊதணும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களோட இன்ஸ்பிரேட்டரி அண்ட் எக்ஸ்பிரேட்டரி, மூச்சை காற்றை உள்ளே வாங்குறது வெளியே விடுறது, ரெண்டு தசைகளுக்குமே நல்லா பயிற்சியாக இருக்கும். இது வந்து நார்மலாக எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் வயிற்றுல கை வச்சுக்கிட்டு மூச்சை நல்லா மூக்கில் இழுக்கும்போது உங்கள் வயிறு வந்து பலூன் மாதிரி பெருசாக வரணும். அப்போது நம்மளுடைய நுரையீரல் நல்லா கீழே இறங்கி காற்று நிறைய உள்ளே போகும். அடுத்தது ஒரு நிமிஷம் கழிச்சு, ஒரு நிமிஷமோ இல்லை முப்பது செகண்டோ எவ்வளோ உங்களால் மூச்சு அடக்க முடியுமோ அட, இல்லை பத்து செகண்டு தான் முடியும்னா பத்து செகண்ட் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வாய் வழியாக காற்றை மெதுவாக வெளியே விடணும். காற்றை வெளியே விடுற அந்த நேரம் வந்து காற்றை உள்ளே எடுக்கிற நேரத்தை விட ரெண்டு மடங்காக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் அஞ்சு செகண்டுக்கு மூச்சை உள்ளே இழுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் விடுற நேரம் வந்து பத்து செகண்ட் இருக்கணும். பத்து செகண்டுக்கு நீங்கள் கண்டினியூவஸாக காற்றை ஊதுற மாதிரி உங்களுக்கு வந்து தசைகள் வந்து வலுவாக இருக்கணும். இது வந்து ஒரு பயிற்சி. இன்னொன்று வந்து நல்லா மூச்சை உள்ளே இழுத்து வச்சுட்டு ஒரு பத்து செகண்ட் பதினஞ்சு செகண்ட் மூச்சை உள்ளே அடக்கி அப்புறமா மெதுவாக வெளியே விடலாம். இந்த மாதிரியான மூச்சு பயிற்சிகளெல்லாம் வந்து நீங்கள் காத்தோட்டமாக இருக்கிற இடத்துல இல்லைனா வீட்டில் ஜன்னல் நல்லா திறந்து வச்சுட்டு நீங்கள் செடிகள் பக்கத்தில் இருக்கும்போது பண்ணுறதுனால இன்னும் ரொம்ப உங்களுக்கு பயன் கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் பெண்களுக்கு சொன்னேன் இல்லையா, பிரத்யேகமாக சிறுநீர் கசிவு. இது வந்து நார்மலாக நார்மல் டெலிவரி ஆகிற நிறைய பெண்கள், ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதுக்கு தாண்டின பெண்களுக்கு எல்லாருக்கும் சிரிச்சாலோ இல்லாட்டி தும்புனாலோ சிறுநீர் வந்து கசிகிற அந்த ஒரு பிரச்சனை வந்து நிறைய பெண்களுக்கு இருக்குது. இதுக்கு வந்து கீகிள்ஸ் எக்ஸசைஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து பிளாடர் நம்ம வந்து பாத்ரூம் போயிட்டு சிறுநீர் கழிச்சிட்டு பிளாடரை வந்து எம்டி ஆக்கிட்டு வந்து தான் இந்த பயிற்சியை பண்ணணும். இதை எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய ஆசன வாய், நம்மளுடைய சிறுநீர் கழிக்கிற அந்த துவாரம் இருக்கு இல்லையா, அதை ரெண்டுத்தையும் டைட்டாக இழுத்து வைக்கிற மாதிரி நம்ம நல்லா மூடுற மாதிரி உள்ள மேலுக்கு இழுக்கிற மாதிரி பண்ணணும். இழுத்துட்டு பத்து என்ற வரைக்கும் வச்சிருந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணலாம். முதல்ல பத்து வரைக்கும் அதை டைட்டாக வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஆரம்பத்தில். அப்புறம் உங்களுக்கு பண்ண பண்ண பழகிடுச்சுன்னா அது வந்து நாளடைவில் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஈஸியாக வர ஆரம்பிக்கும். இப்போ இந்த பயிற்சிகள் பண்ணும்போது எப்படி வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களான்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ரொம்ப அவசரமாக நம்ம சிறுநீர் கழிக்க போகிறோம் இல்லையா, அப்போ திடீர்னு நம்ம நிறுத்துறதுக்கு வந்து நம்மளுடைய அந்த வாய் சிறுநீர் வாயெல்லாம் நம்ம டைட் பண்ணுறோம்ல, அதுதான் பயிற்சியே. அதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நிறைய பண்ணுறீங்களோ அந்த தசைகள், பெல்விக் ஃபோர் ஸ்ட்ரெங்தனிங்னு சொல்கிறோம், மசில் ஸ்ட்ரெங்தனிங், அந்த தசைகள் எல்லாம் நல்லா வலுவாகி உங்களுக்கு இந்த சிறுநீர் கழி திடீர்னு நம்மளுடைய அறியாமல் ஒரு கசிவு இருக்கு இல்லையா, அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஆரம்பத்தில் புதுசாக ஒருத்தவங்களுக்கு சொல்லித் தரும்போது எப்படி சொல்லித்தரோம்னா, ஒரு சின்ன துண்டை ஒன்று சுருட்டி நம்மளோட தொடை இடுக்குகளில் நல்லா உள்ளே வச்சுட்டு அந்த துண்டை வந்து நல்லா ரெண்டு தொடையாலையும் அழுத்தி பண்ணால் அந்த பெல்விக் ஃப்ளோர் சதைகளும் சேர்த்து வந்து ஸ்குவீஸ் ஆகும். ஸோ இப்படி தான் முதல்ல ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறமா இந்த எக்ஸசைஸ், இந்த பயிற்சிகள் நீங்கள் பண்ணுறதுனால கிகிள்ஸ் பயிற்சிகள்னு பேர், இதை பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இந்த சிறுநீர் கசிவை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கை வந்து உதறது. நார்மலாக ரெண்டு விஷயம் இருக்குது. நிறைய பார்க்கின்சன்ஸ் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் முதியவர்கள் வரக்கூடிய பிரச்சனைகள்னால கை நடுக்கம் வரலாம். இது வந்து முதுமையினால வருதா இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு நோயோட அறிகுறியா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து முதுமையினால வர்றதுக்கு பேர் வந்து எசென்ஷியல் ட்ரெமர்னு சொல்கிறோம். எப்படின்னா, இப்போ கையை நீங்கள் ரெண்டு கையை நீட்ட சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு வந்து கை உதறும். இதே கையை மடக்கி அவர் அவர் தொடையில வச்சுக்கிட்டாரு இல்லை ஒரு சேர் மேலே வச்சிருக்காருன்னா கை உதறாது.
ஆக்ஷன் ட்ரெமர், இப்போ நீங்கள் வந்து ஒரு இடத்துல சைன் போட சொல்கிறீங்க, இல்லை ஒரு கப்பில் எடுத்து தண்ணி குடிக்கிறாங்க, இல்லை ஒரு காஃபி எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போல்லாம் வந்து உதறும். இதை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, எல்லா கடைகளையும் வந்து ஸ்மைலி பால்னு ஒன்று கிடைக்கிது. மஞ்சள் கலரில் ஒரு பால் இருக்குது. அந்த பாலை கையில் வச்சு நல்லா ஃபுல்லாக அழுத்தி பத்து எண்ற வரைக்கும் வச்சுருந்துட்டு லூஸாக விடலாம். இந்த மாதிரி எங்கே போனாலும் நீங்கள் பேக்லேயே வந்து அந்த பாலை கையில் போட்டுட்டு போயிட்டு ஒரு பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு இடத்துல யாருக்காவது வெயிட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கும் அந்த பாலை வந்து அழுத்த ஆரம்பிச்சிடலாம். இது வந்து விரல்களுக்கான நல்ல பயிற்சி. இதோடையே வந்து நீங்கள் கோதுமை மாவு பிசையிறது, இல்லைன்னா கடையில் வந்து கிளே கிடைக்கிது, அதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக உருட்டி நம்ம வந்து விரல்களுக்கு வந்து பயிற்சி கொடுக்கலாம். துணியை வந்து ஈர துணியை நல்லா புழிஞ்சு காய வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி முறுக்கி புழியறதும் கூட கைகளுக்கு நல்ல பயிற்சி தான். வேறு சில பயிற்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கட்டை விரலால் உங்களுடைய சுண்டு விரலை தொடுறது, கட்டை விரலால் உங்களோட மோதிர விரல் நுனியை தொடுறது, கட்டை விரலால் நடு விரலை தொடுறது, கட்டை விரலால் ஆள்காட்டி விரலை தொடுறது. இந்த மாதிரி இடது கையில் பண்ணலாம், வலது கையில் பண்ணலாம். அப்புறமா இடது கை கட்டை விரலும் வலது கை கட்டை விரலும் தொட வைக்கிறது, இடது கையில் இருக்க ஆள்காட்டி விரலும் வலது கை ஆள்காட்டி விரல் நுனியை வந்து கரெக்டாக போய் நுனியில் தொட வைக்கணும். ஸோ இந்த மாதிரி பயிற்சிகள் நம்ம ரெகுலராக பண்ணும்போது அந்த நடுக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அடுத்தது ரெண்டு கையும் கோத்துக்கிட்டு கையை நல்லா அழுத்தி பத்து எண்ற வரைக்கும் வச்சுருந்துட்டு லூஸாக விடலாம். அடுத்தது கையில் வந்து ஒரு சின்ன ஒரு வாட்டர் பாட்டில் ஒரு அரை பாட்டில் தண்ணி வச்சுட்டு மணிக்கட்டை மட்டும் மேலே கீழே அந்த பாட்டிலோடு சேர்த்து பண்ணுறதுனால கைக்கு வந்து ஒரு சின்ன ஒரு வலுவான ஒரு பயிற்சி கிடைக்கும். இந்த பயிற்சிகள் எல்லாம் நாளடைவில் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு வந்து இந்த நடுக்கத்தில் வந்து நல்ல ஒரு கண்ட்ரோல் கிடைக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். வேறு சில பயிற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தவங்களுக்கு வந்து எழுதுறது பிடிக்கும்னா ஒரு பேஜ் ஃபுல்லாக எழுதலாம். பெரியவங்க தானே அப்படின்ட்டு விடாமல் அவங்களுக்கு சின்ன குழந்தைகளுக்கு நம்ம கலரிங் க்ரையான்ஸ் எல்லாம் கொடுத்து கலரிங் பண்ண வைக்கிற மாதிரி முதியவர்களுக்கும் க்ரையான்ஸ் கலரிங் எல்லாம் கொடுத்து நம்ம வந்து நல்லா பண்ண வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரல்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்கறது மூலியமாக நடுக்கத்தை வந்து நம்மளால் நல்லா கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இதுவரை முதுமை இனிதாக இயன்முறை வல்லுநர் ஜி செல்வி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள். நிகழ்ச்சியில் அடுத்து முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
முதியோர் மருத்துவம் அப்படிங்கிறதும் வளர்ந்து வருது இல்லைங்களா?
வளர்ந்து வருகிறது. ஆனால் அது போதுமான வளர்ச்சியும் இன்னும் வந்து விழிப்புணர்வு இல்லை மக்கள். அதை வந்து அரசாங்கமும் அதை கொண்டு வர வேண்டும். தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் வந்து இதை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். ஏன்னா முதியோர்களுக்கான மருத்துவம் வந்து மிக மிக முக்கியம். மற்ற நாடுகளெல்லாம் அது வந்து நல்ல வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இப்போதுதான் நம்மளுடைய நாட்டில் அது அதை பற்றி விழிப்புணர்வு வந்திருக்கிறது. ஆனால் இந்த விழிப்புணர்வு இன்னும் வந்து அநேக ம மக்களுக்கு வந்து போய் போய் சேர வேண்டும்.
மற்ற நாடுகள்லாம் இது எப்படி இருக்குங்க சார்?
மற்ற நாட்டிலலாம் ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது சார். ரொம்ப வந்து அவங்களுக்கு வந்து ஏன்னா வந்து வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டாகவே அவங்க அதை வச்சுருக்காங்க.
ம். ம்.
அதாவது முதியோர் நலன்றதே அவங்களுக்கு அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்களே அவங்களுக்கு அதை வந்து தனியாக ஒரு கே அதை கேர் வச்சுக்கிறாங்க. அதுக்கு அதுக்கான படிப்புகள் இப்போ இங்கேயும் அந்த படிப்புகள் வந்துடுச்சு. ஆனால் அங்கே வந்து அது அதை வந்து தனியாக வந்து அவங்களுக்குரிய அது ஹோம் கேராக இருந்தாலும் சரி, அதாவது வீட்டிலேயே வந்து அவங்களை பார்ப்பதாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து இன்ஸ்டிடியூஷனல் கேர் என்று சொல்கிறார்கள். வீட்டில் வைத்து பராமரிக்க முடியாதவர்களை இன்ஸ்டிடியூஷனல் கேரில் வைத்து நிறுவனங்களில் வைத்து பராமரிக்கிறார்கள். அதுவாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப சிறப்பாக செயல்படுகிறது.
எந்த நாடுகள்லாம் அந்த மாதிரி ஓரளவுக்கு முன்னேற்றம் நல்லா இருக்குங்க?
அமெரிக்கா நாடு அமெரிக்காவில் இருக்கிறது, உங்களுக்கு வந்து யூகேயில் இருக்கிறது, யூரோப்பில் ஆல்ம அநேக நாடுகளில் அவங்க அவங்களுக்கு ஏன்னா அங்கெல்லாம் வந்து சார் அங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா முதியோருடைய எண்ணிக்கை வந்து கிட்டத்தட்ட முப்பது சதவீதம். இப்போ நீங்கள் ஜப்பான் எடுத்துக்கொண்டீங்கன்னா முப்பத்தைந்து சதவீதமான மக்கள் வந்து அறுபது வயதை கடந்தவர்கள்.
ம்.
இப்போ அங்கெல்லாம் ரிட்டையர்மெண்ட் ஏஜியே எழுபது வயதாக மாற்றலாமான்னு அவங்க ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களால இந்த ஏஜிங் பாப்புலேஷனை பண்ண முடியல.
ம்.
இப்போ அதனால் அவங்களுக்கு என்ன ஆனது என்றால் ஒர்க் ஃபோர்ஸ், அதாவது இந்த உழைக்கும் அந்த ஏஜ் குரூப் வந்து அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது.
கல்
அதனால தான் அவங்க டெக்னாலஜியை பார்த்து அவங்க அவர்கள் அதிகமாக சார்ந்து வேண்டிய வேண்டியிருக்கிறது.
ம்.
இந்தியர்கள் வந்து ஏன் இன்னைக்கு உலகம் முழுசாக இருக்கிறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரி யூரோப்பில் மற்ற நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா முதியோர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறதுனால அவங்க அந்த ஒர்க் ஃபோர்ஸை வந்து மற்ற நாடுகளில் எடுத்து அவர்கள் செய்ய வேண்டியதாக இருக்குது. அதனால தான் ஜெர்மன் போன்ற நாடுகள், நீங்கள் மற்ற எல்லா நாடுகளிலும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியர்களுக்கு மற்ற நாடுகளிலும் போய் வேலை செய்கிறார்கள். வெகு விரைவில் இந்தியாவில் அந்த மாதிரி சூழ்நிலை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
வெளிநாடுகள் பற்றி பேசும்போது இப்போ அந்த கலாச்சாரம், பண்பாடு, முதியோர்களை கவனித்து கொள்வது, குடும்பமாக இருப்பது அப்படிங்கிறது அந்த இந்தியா அந்த மாதிரி இந்த கிழக்கு தேசங்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம் இல்லைங்களா? அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு உலக நாடுகளுக்கு அந்த ஒரு அபிப்பிராயம் இருக்கும் இல்லைங்களா? வந்து அந்த உறவு, அதாவது குடும்ப உறவு அப்படிங்கிறது.
இன்றும் இப்பவும் இருக்குது சார். ஏன் ஆமாம், இப்போ குடும்ப உறவுக்கு வந்து இந்தியா போன்ற நாடுகளில் நம்ம ஏஷியன் இப்போ கண்ட்ரிஸ் நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே பார்த்தீங்கன்னா இங்கே மட்டும் இல்லை, ஜப்பான், சைனா நீங்கள் பார்த்தீங்கனாலுமே வந்து நம்ம எல்லாருமே வந்து அந்த குடும்பத்தை சார்ந்து வாழ்கிற ஒரு கட்டமைப்பு தான் அது இருக்கிறது உலகம் முழுவதுமாக.
ம்.
அது இந்தியா வந்து பாரம்பரியமாகவே வந்து இந்தியாவை பற்றி சொல்லும் போது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அங்கே குடும்பங்கள்லாம் ஒன்றாக தான் இருப்பாங்க, இன்னுமே இருப்பாங்க, இன்னும் கூட இருக்காங்க, இல்லாமல் கிடையாது. ஆனால் அதனுடைய அது அப்படியே குறைந்து கொண்டு வருகிறது.
ம்.
ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்துக்கு இன்னைக்கு இன்றைக்கி வந்து சார் ஒன்று வந்து படிப்பு, மக்களுக்கு வந்து நல்ல படிப்பு வசதி வந்து விட்டது.
ஆமாங்க.
ஈவன் கிராமப்புறத்துலேயே வந்து பள்ளிகள் எல்லாம் நல்ல தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. அங்கே ப படிக்கிற பிள்ளைங்கள்லாம் படிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வந்து இப்போ கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க வந்து ஒரு விவசாயம் செய்கிறவங்களே கூட பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களை ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக வந்து படிக்க வச்சு அவங்கள வந்து ஒரு இன்ஜினியராகவோ அல்லது ஒரு டாக்டராகவோ அல்லது பல்வேறு துறைகளெல்லாம் அவங்கள வந்து போய் வேலை செய்யணும்னு தான் விரும்புகிறாங்க. அப்படி அப்படி இருக்கும்போது வந்து அவர்களுக்கு பிறந்து வளர்ந்த ஊரில் அந்த வாய்ப்புகள் அவர்களுக்கு இருக்காது. அப்படின்னும் போது அவங்க கண்டிப்பாக வந்து அதை விட்டு வெளியே வரை மைக்ரேட் ஆகி தான் ஆக வேண்டும். அப்படி வெளிநாட்டு மைக்ரேட் ஆகும்போது ஒன்று வேறு ஊர்கள், இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க, கிராமப்புறத்தில் இருக்கிறவங்க, டூ டயர் டூ சிட்டியில் இருக்கிறவங்களாம் வந்து நம்ம சென்னையை நோக்கி வருகிறார்கள். இல்லைன்னா வந்து பக்கத்து பெ பெங்களூருக்கு, ஹைதராபாத் இந்த மாதிரி வந்து டெல்லி இப்படி மாறி இங்கே போகிறார்கள். இன்னும் வசதி வாய்ப்புகளை தேடிக்கொள்கிறவர் வந்து வெளிநாடுக்கு போகிறார்கள். அப்படி வெளிநாட்டு போயிட்டு அது வந்து பொருளாதார ரீதிக்காக மட்டும் கிடையாது, அவர்கள் படித்த படிப்புக்குரிய வேலைகள் அங்கே கிடைக்கிறதுனால வந்து அவங்க அங்கே போய் அங்கே வந்து அவங்க பணிபுரிகிறார்கள்.
அதனால் அந்த முதியோருக்கான ஆதரவு, அந்த குடும்ப உறவு வந்து பிணைப்பு குறைவதற்கு இந்த மாதிரியான காரணங்களும் இருக்குது.
கண்டிப்பாக உண்டு. ஏன்னா வந்து இப்போது ஒரு பிள்ளைங்க போய் வெளிநாட்டில் இருக்கும்போது வந்து பெற்றோர்கள் வந்து போய் பார்த்துட்டு வரலாமே தவிர, ஏன்னா அங்கே போனாலும் அவங்கள தான் டோட்டலாக டிபெண்ட் பண்ணி ஆக முடியும்.
ம், ம்.
இவங்க அங்கே போயிட்டு நம்ம ஒரு மாதிரி கார் எடுத்துகிட்டு ஓட்ட முடியாது, பைக் எடுத்துகிட்டு போக முடியாது, சைக்கிள் எடுத்துகிட்டு போக முடியாது.
ம்.
ஏன்னா அதுக்கு வந்து அங்கே ரூல்ஸ் இருக்குது, அங்களுக்கு அதுக்குரிய லைசன்ஸ் எல்லாம் வாங்கணும்னு இருக்குது. அதனால் அவங்க அங்கே போனாலும் வீட்டில் தான் இருக்கணும். ஏன்னா அவங்களும் வந்து வேலைக்கு போயிடுவாங்க எல்லாருமே வந்து. அப்படின்ற போது வந்து அதனால் வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து என் என் பிள்ளை இந்த நாட்டில் இருக்காங்க, அந்த நாட்டில் இருக்கான்னு போகிறாங்க. ஆனால் போயிட்டு ஒரு கொஞ்ச நாள் தான் இருந்துட்டு திரும்பி வந்துடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு மற்ற உறவுகள்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு கோயிலுக்கோ இல்லைன்னா ஒரு ஆலயத்துக்கோ இல்லைன்னா வந்து ஒரு மா அவங்க வழிபாடு ஸ்தலத்துக்கோ போகிறது வந்து அவங்க இங்கே இங்கே இருக்க விரும்புகிறாங்க. அந்த க அவங்க அவங்களுடைய கம்யூனிட்டி, அவங்களுடைய சோஷியல் குரூப்போடு இருக்க தான் அதிகமாக விரும்புகிறார்கள்.
ம். இப்போது தனிமை அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுது இல்லைங்களா, இந்த முதியோரை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம்.
அதனால் அந்த தனிமை எப்படியெல்லாம் அந்த முதியோர்கள் போக்கிக் கொள்ளலாங்க?
ஒரு முக்கியமான விஷயம், இது ரொம்ப சோகமான விஷயமும் கூட. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில் வந்து வறுமையில் வாடுகிற முதியோர்களை காட்டிலும் தனிமையிலும் புறக்கணிப்பும் வாழுகிற முதியோர்கள் தான் அதிகம்.
ம்.
அது முதியோர்களை அதிகமாக பாதிக்கிறது வந்து வறுமை கிடையாது. அவர்களை பா அதிகமாக பாதிக்கிறது வந்து ஒன்று தனிமை, இன்னொன்று வந்து புறக்கணிப்பு.
ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது.
அது சரி.
அதாவது வந்து இப்போ தனிமைன்றது வந்து இப்போ நம்ம ரெண்டு வகையாக வித்தியாசலாம். ஒன்று வந்து குடும்பத்தில் நம்மளை தனிமைப்படுத்துவது, ஒன்று சில சமயத்தில் வந்து நம்மளே நம்மை தனிமைப்படுத்தி கொள்வது.
ம். அது சரி.
சரி வேண்டாம், நம்ம குடும்பத்தை மற்ற அவங்க எனக்கும் என் பையனுக்கும் ஒத்து வரல, எனக்கும் என் மகளுக்கும் ஒத்து வரல, நம்ம ஒதுங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தனிமையாக அவர்கள் ஒதுங்குவது ஒன்று.
ம்.
இன்னொன்று வந்து குடும்பமாக ஒதுக்கிவிட்டது. ஆனால் புறக்கணிப்பு என்பது வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளாலும் உறவு உறவுகளாலும் புறக்கணிக்கப்படுகிறது. இது ரெண்டுமே வந்து முதியோர்களை அதிகமாக பாதிக்கிறது. ஏன்னா அதனால தான் இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து அதாவது வந்து அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக மட்டும் கிடையாது, மன ரீதியான பல காரியங்கள் வருவதற்கு முக்கியமான காரணம் வந்து குடும்பங்களும் உறவுகளும் அவர்களை புறக்கணித்து அவர்களை தனிமைப்படுத்தும் போது தான். தனிமை அப்போது அவங்க என்ன பண்ணணும்னா வந்து அனுதினமும் நான் சந்திக்கிற முதியோர்களுக்கு வந்து அவர்களுக்கு நிறைய ரெக்ரெட் இருக்குது. அதாவது வந்து அவர்கள் வந்து அவங்க வந்து என்னென்னா ஒரு செல்ஃப் பிட்டி என்று நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஐயோ நான் என் பிள்ளைகளை இப்படி வளர்த்தேன், என் பொ நான் எனக்கு மூணு பிள்ளைங்க இருந்தாங்க, நான் இப்படி வளர்த்தேன், இவ்வளோ கஷ்டத்தை படிக்க வச்சேன் அப்படி இப்படின்னா.
ம்.
ஆனால் பெற்றோர் பிள்ளைங்களை கேட்டால் என்ன சொன்னாங்க, எங்கள் அப்பா அம்மா புதுசாக எங்களுக்கு என்ன பண்ணிட்டாங்க, எல்லாருக்கும் செய்யுது தானே, அதான் அதானே அவங்க கடமை, அதை செஞ்சாங்கன்னுட்டு சொல்ல வேண்டும்.
ம்.
அதனால் நாங்கள் வந்து எங்ககிட்ட வர முதியோர்களுக்கு நாங்கள் சொல்லுகிற ஆலோசனை என்னன்றலாம், நீங்கள் இருக்கிற இடத்துல சந்தோஷமாக இருங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு உங்களுக்குன்னு எது இருக்கோ, நீங்கள் சம்பாதித்து நீங்கள் வைத்திருக்கிற உங்கள் சொந்த வீடாக இருக்கலாம், ஒரு குடிசை வீடாக இருக்கலாம், அல்லது ஒரு ஓடு வீடாக இருக்கலாம், இல்லாத ஒரு எந்த வீடாகவும் இருக்கலாம். நீங்கள் இருக்கிற இடத்துல இருங்க. பிள்ளைகள் அவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் பார்த்து கொள்ளட்டும். ஏன்னா வந்து ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பிள்ளைகள் நம்மளுடைய பெரிய பெரியவர்களுடைய பேச்சை கேட்க போகிறது கிடையாது. அப்படி கேட்காம வந்து இவங்களுக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. அதனால் வந்து அதனால் ப அதனால தான் குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறது. ஒரே வீட்டுக்குள்ளே வந்து அப்பா, அம்மா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் இருக்கிற வீடுகளும் இருக்கிறது. ஆனால் எத்தனை பேர் அதுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறாங்கன்ற என்பது தான் கேள்வி.
ம்.
அதனால் முதியோர்கள் வந்து என்னென்னா கணவன் மனைவியாக இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற இடத்துல இருந்து அவர்கள் வந்து தங்களால் முடிந்த உதவிகளை தங்கள் குடும்பத்துக்கு செய்து கொள்வதற்கு அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும். ரெண்டாவது காரியம் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதுனால பிள்ளைகளை வந்து அதை பற்றி கவலைப்பட போகிறது கிடையாது.
ம்.
அதனால் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுறதை நிறுத்திட்டு லைஃப்பில் பாசிட்டிவாக அவங்க தங்களுடைய நேரத்தை அவங்களுக்கு யாரோட இருக்கணும் விரும்புகிறோமோ அங்கே இருக்க வேண்டியது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய முதியோர்கள் நீங்கள் நாங்கள் சந்திக்கிற முதியோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்ந்த காலம் ஃபுல்லாகவே தங்களுடைய ஃபுல் அண்ட் ஃபுல்லும் வந்து ஐயோ நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்க வேண்டும், ஒரு வீடு கட்டணும், இதை செய்யணும், அதை செய்யணும், நம்ம இந்த தேவையை சந்திக்கணும், அந்த செய்யத்தக்கணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இப்படியே தான் அவங்க அவங்க காலத்தை கழிச்சிட்டாங்க. நிறைய பேர் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பமாக ஒரு கோயிலுக்கோ இல்லைன்னா வெளியே அது கூட அவங்க அதிகமாக செலவு பண்ணதில்லை. ஆனால் இப்போ வந்து அவங்களுக்கு ஒரு சிறந்த நேரம். இப்போ அவங்களுக்கு நேரம் இருக்கிறது, அவங்களுக்கு உடம்புல பலன் இருக்கும் போதே வந்து அவர்கள் எதெல்லாம் செய்ய விரும்பினார்களோ அதை இப்போ செய்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை கடவுள் அவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு என்று நினச்சி அவர்கள் ஒருவேளை அவங்களுக்கு கோயிலுக்கு போகிறதுக்கு, இல்லைன்னா ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறதுக்கு, இல்லைன்னா வேற ஒரு ஊர்களை போய் பார்க்கறதுக்கு அவங்களுக்கு அவங்கள முடிஞ்சால் இது ஒரு நல்ல நேரமாக அவங்க பயன்படுத்தி கொண்டு அந்த மாதிரி அவர்கள் போய் இப்படி இருக்கணுமே தவிர கம்ப்ளைண்ட் பண்ணுவதனால வந்து அவங்களுக்கு எந்த விதமான பெனிஃபிட்டும் அடைய போகிறது கிடையாது.
ம்.
இதுவரை கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோர் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளும் தீர்வுகளும் குறித்து முதியோர் நல ஆர்வலர் எஸ் எட்வின் பாபு அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ் முருகேசன் அவர்கள்.
நேயர்கள் இதுவரை கேட்ட நிகழ்ச்சி கனிந்த வாழ்வு.